Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போன்றோம். அதுல குறிப்பாக டிபி திசாநாயக் அவர்கள், கடற்படையினுடைய முன்னாள் அதிகாரி திசாநாயக் ஒரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பேசியிருக்க ஊடகங்கள பார்வைக்கு அவர் இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐக்கிய நாடுகள் சபை தொடர்ந்துமே இலங்கைக்கான அழுத்தத்தை பிரயோகித்து வருகின்றது. ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமைகள் அமைப்பு சொல்லியிருக்கின்றது, இலங்கை மனித உரிமைகள் மீறல் சம்பந்தமான விடயத்தில் இரண்டாவது இருக்கு இரண்டாவது இடத்துல இருக்குது. ஆகவே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தை நிறைவேற்ற மட்டுமே இவர்கள் இந்த அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டிருப்பார்கள் என்றுதான் எண்ண தோன்றுகின்றது. கிட்டத்தட்ட இரண்டு மைல்கல்களுக்கு கிட்டத்தான் இருக்கு இந்த விஷயத்தை அடைகிறதுக்கு. உண்மையிலே இந்த விடயம் நடக்குமாக இருந்தால் இலங்கை ஒரு பிரிவினவாத பிரிவினைவாத ஒரு சிக்கலுக்கு தள்ளப்படும். இந்த சிக்கலுக்கு தள்ளப்பட்டால் அடுத்ததாக இலங்கை மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனை இந்த பொது பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கு. இந்த தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது இதை இந்த அரசாங்கம் எதிர்கொள்றது வந்து மிகவும் சிக்கலுக்குரிய விஷயமா இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கார். அவர் சொல்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தையும் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று வந்து இந்த அரசாங்கத்திற்குரிய பாராட்டலைகளை அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். என்னென்னு பாத்தீங்கன்னா, விஜித ஹேரத் அவர்கள் ஆஹ் அண்மையில போய் இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தம் சம்பந்தமாக சொன்ன விடயம் வந்து எங்களுக்கு ஒரு வரவேற்பளிக்கிற விஷயமாகத்தான் இருக்கின்றது, அதற்கான பாராட்டுகள். ஆனால் திருப்பி இந்த அரசாங்கம் மேற்கொள்ற சில விஷயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்துக்கு ஆதரவாக செயல்படுகின்றதோ அரசாங்கம் என்றும் எண்ண தோன்றுகின்றது என்ற விதத்துல டிபி திசாநாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சரி, இந்த விஷயம் இருக்கேக்க இதன் மேல இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தம் சம்பந்தமான விடயங்கள்ல இவர்கள் பேசுகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில ஐக்கிய நாடுகள் சபை அழுத்தம் கொடுக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆஹ் மௌனத்தை விட்டாலும் கூட அவர்களுடைய சர்வதேச அமைப்புகள் இன்னுமே உயிர் போடதான் இருக்கின்றது. அவர்களுக்கு பலமும் பணமும் இருக்கின்ற வரைக்குமே இன்னும் அவர்கள் தொடர்ந்து உயிர்ப்புடன் தான் இருப்பார்கள், இந்த அழுத்தங்களை தொடர்ந்து பிரயோகித்த வண்ணம் தான் இருப்பார்கள் என்று யார் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா திசாநாயக். அப்ப இந்த விஷயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்னொரு முக்கியமான விடயத்தை நான் பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தம் வந்து எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இதை வைத்தோட அடுத்த கட்டமாக பூரண சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி தான் எங்களுடைய நோக்கம். ஆனால் இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தையே இவர்கள் இப்படி சிக்கலுக்கு மத்தியில தான் கொண்டு வந்து தருவார்கள் என்றால் அதுவே மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. என்று பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் மேல இன்றளவிலும் பல விமர்சனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. இவர்களும் முன்னைய அரசாங்கங்களை போலதான் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவ இவர்களும் தமிழர்கள் சார்ந்த விடயங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். இன்றும் கூட தேர்தல்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது பிரதி அமைச்சர் சொல்ற தேர்தல் நடத்துறது கொஞ்சம் சிக்கலா இருக்கு, இது மாகாண சபை தேர்தல் நடத்துறது கொஞ்சம் சிக்கலா இருக்கின்ற விடயத்தை தான் சொல்றேன். அப்ப இந்த சில தேவைகளை நிறைவேற்றினா பிறகுதான் இந்த மாகாண சபை தேர்தலை நாங்கள் அஹ், கொண்டு வர முடியும். அதாவது சட்ட தேவைகள் சிலது நிறைவேற்றப்படும். இதான் முன்னைய அரசாங்கம் சொன்ன விடயங்கள். இந்த எல்லை நிர்ணய பிரச்சனை என்றதை காரணம் காட்டி தான் முன்னைய அரசாங்கம் இந்த மாகாண சபை தேர்தலை கொஞ்சம் கொஞ்சமா பின்னுக்கு போட்டு வந்தது. அதே விடயத்தான் இவர்கள் கொண்டாடுறாங்க. பதிமூன்றாவது சீர்திருத்தம் என்றாலே மாகாண சபை தேர்தல் தான். மாகாண சபை தேர்தல் என்ற ஒரு அடிப்படை உரிமை பி- பிரச்சனையை கூட நிறைவேற்ற முடியாத இவர்களால எப்படி இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தை முழுமையாக நிறைவேற்றி அஹ், ம- தமிழ் மக்களுடைய அதிகாரங்களை மீண்டுமே பெற்றுக் கொடுக்க முடியும்? ஆகவே நடக்காத ஒரு விடயத்தை நடந்துவிட்டது போன்ற ஒரு பரிமாணத்தின் மூலமாக முன் முன்னை நாள் கடற்படை அதிகாரி சொல்லியிருப்பது உண்மையிலேயே அஹ், இந்த தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு விசனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றதான் சொல்லும். சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அஹ், சட்டவிரோதமாக சொத்து சேர்த்தவர்கள் சம்பந்தமான விடயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகி கொண்டு வருகின்றது என்கின்ற விடய அடிப்படையில இந்த அரசாங்கம் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அண்மையில கூட இது தெற்குல கொஞ்சம் அதிகமாக செய்யப்பட்டிருந்தாங்க கூட வடக்குல இது சம்பந்தமான விடயங்கள் ஆஹ், பேசப்படுகின்ற பொழுது இந்த வடக்குல இருக்கிற சில முக்கிய புள்ளிகளும் கைதாகின்றார்கள். அதாவது பாதாள உலக குழுக்கள் அல்லது போதைப் பொருளோட சம்பந்தப்பட்ட ஆஹ், முக்கிய உறுப்பினர்கள் சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அஹ், விடயதானங்கள் தொடர்பாகவும் அஹ், விசாரணை செய்யப்படுகிறது. அதுல முதலாவதாக கைத்துப்பாக்கிகள் இவர்கள்ட்ட இருக்கா என்ற விசாரணை தான் மேற்கொள்ளப்பட்டது என்ற விஷயத்துல போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். அதுல அண்மையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து கைது செய்யப்பட்ட ஒரு நபர் அவருடைய தொலைபேசியை அஹ், எடுத்து பரிசோதனை செய்த பொழுது அதுல துப்பாக்கியினுடைய படம் இருக்கிறது. அந்த துப்பாக்கியினுடைய படத்தை யார் அனுப்பினார் என்ற விஷயம் தொடர்பான விசாரணைகளும் மேற்கொண்டு வருது. ஆகவே ஒரு குற்ற பின்னணி யாழ்ப்பாணத்திலையும் பிடிபட்டு கொண்டிருக்கு. அதே மாதிரி தர்மபுரத்துல கூட அண்மையில அஹ், இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக அஹ், கசிப்பு, ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இது வழமையாக நடைபெறுகிற செயல்பாடுகளாக இருந்தாலும் கூட கொஞ்சம் துரித கதியிலே இது நடைபெறுகின்றது என்ற விடயம் வந்து மக்கள் மத்தியில ஒரு ஒரு வரவேற்பலையை பெற்றிருக்கின்றது. இருந்தாலும் கூட போதைப்பொருள் வர்த்தகத்துல ஈடுபடுகின்ற உள்ளூர் வியாபாரிகள் அதிகமாக இங்க பிடிபடுகின்றார்களே தவிர போதைப்பொருள் வர்த்தகத்தை இங்க கொண்டு வந்தது யார்? ஒரு போதைப்பொருள் வர்த்தகம் இங்க வரணும் என்றால் அடிப்படையில இங்க இருக்கிற உள்ளூர் போதைப் பொருட்களை தவிர்த்து ஹெரோயின், ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் அங்க வெளிநாட்டுல இருந்தா நீங்க இறக்குமதி செய்யப்படும். ஆகவே அந்த போதைப் பொருட்கள் இங்க வரணும் என்றால் அது சம்பந்தமான ஒரு இறுக்கமான சூழ்நிலை கடைபிடிக்கப்பட்டால் தான் இங்க முற்றாக ஒழிக்க முடியும். அப்ப இதன் வெறுமனே உள்ளூர் வியாபாரிகள் மட்டும் பிடிக்கிறதால அஹ், சரியான முறையில அதை முற்றாக ஒழிக்க முடியாதுன்றதான் மக்களுடைய கருத்தாக இருக்கு. இருந்தாலும் இந்த விடயம் அஹ், ஓரளவுக்கு மக்கள் மத்தியில பாராட்டல்களை பெற்றிருந்தது. அஹ், இந்த இந்த விடயத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக அஹ், போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள் சொல்லியிருந்தார். அண்மையில கூட ஜாலண்ட பிரபல வர்த்தகர் ஒருவருடைய மகன் ஆஹ், போதைப் பொருள் அஹ், கார்ல வைத்திருந்த குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுல போலீசாரு கூட கையூட்டு கொடுக்க முயன்றதான தகவல்கள் வெளியாக இருந்தது. இருந்தாலும் போலீசார் மறுத்து உடனடியாக அவரை கைது செய்து அஹ், சட்டத்தின் முன்னால நிறுத்தி இருக்கின்றார். சரி, இது இவ்வாறு இருக்க அரசியல் பிரமுகங்கள் பல பேரும் இந்த மோசடி குற்றங்கள், அஹ், மாஃபியாக்கள் சம்பந்தமான விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வந்து கொண்டிருக்கிறது. அதுல அண்மையில கிஸ்புல்லா ஒரு மோசடியில ஏமாற்றப்பட்டதாக அவர் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்துல மோசடியில் அவர் ஏமாற்றப்பட்டதாக, ஹிஸ்புல்லா ஏமாற்றப்பட்டதாக தகவல்கள் வந்திருந்தது. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் வந்து இவர் இதற்கு செலவழித்திருக்கின்றார், இவர் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார் என்ற தகவல்களில் வந்துட்டு கானா என்ற ஒரு நாட்டுல ஒரு சட்டவிரோத கும்பல் ஆஹ் இந்த தங்க நகைகள் அல்லது தங்கத்தை விற்பனை செய்வதாக இவர்களை ஏமாற்றி இருக்கின்றது. அதற்கு பிறகு ஒரு முறை ஏமாற்றின பிறகு மீண்டும் இந்த விடயம் தொடர்பாக அவர்களை இவரை தொடர்பு கொண்டிருக்கின்றது என்ற தகவல்களும் வெளியில் வந்திருந்தது. உடனடியாக ஹிஸ்புல்லா அவர்கள் அதை நிராகரித்திருந்தார். இது கானா ஊடகத்துல வெளிவந்த பிறகு, கானா நாட்டினுடைய ஊடகத்துல வெளிவந்த பிறகு இலங்கையில பல ஊடகங்களையும் வெகுவாரியாக இது பரவி இருந்தது. அதற்கு பிறகு ஹிஸ்புல்லா அவர்கள் இந்த செய்தி முற்றிலும் பொய்யான செய்தி, உண்மைக்கு புறம்பான செய்தி என்ற விஷயத்தை அவர் தெரிவித்திருந்தார். சரி, இது இவ்வாறு இருக்க தெற்கில சில குற்ற கும்பல்கள் கைது செய்யப்படுகின்றது, குற்ற கும்பல்கள் சம்பந்தமான விசாரணைகள் நடைபெறுகின்றது என்ற விஷயம் இவ்வாறு இருக்க, அது சம்பந்தமாக பொதுவ பொதுஜன பெரமுனருடைய லக்ஷ்மண் ஜாப்பா சொல்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்று பாத்தீங்கன்னா, இந்த விடயம் வந்து ஆஹ் மக்கள் மத்தியில் எப்படி பார்க்கப்படும் என்றா, வடக்குல ஒரு வெள்ளை அடிக்கும் ஒரு சூழ்நிலையும் தெற்குல வந்து கருப்பு முத்திரையை தெற்குக்கு குத்துகின்ற ஒரு சூழ்நிலையும் தான் மக்கள் பார்க்கின்றார்கள் என்ற விதத்துல அவர் விமர்சனம் செய்கிறார். அவர் எப்படி சொல்றாருன்னா, இப்ப தெற்குல இருக்கிற மக்களுக்கு வந்து மக்கள் வந்து இந்த போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டிருக்காங்க. மக்கள்னு சொல்கின்ற பொழுது ஒரு சட்டவிரோத கும்பல் அதிகமாக தெற்குல தான் இருக்குது, வடக்குல அப்படி ஒண்ணுமே இல்லை என்கின்ற ஒரு மனநிலை தான் மக்களுக்கு ஏற்படும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த இந்த விடயம் தெற்குல நடத்தப்படுவது உண்மையிலேயே தெற்கு மக்களுக்கு தான் ஒரு நன்மையான விடயமாக இருக்கும். பாத்தீங்கன்னா பல போதைப் பொருள் கும்பல்கள் இதுல பிடிபடும். இதே வடக்குக்கு இதுல குறைவாக இருந்தால் வடக்கு மக்களுக்கு தான் இதனுடைய தாற்பயம் போய் சேராது. அதை அரசியல்வாதி என்ற வகையில் அவர் புரிந்து கொள்ளாமல் இந்த முத்திரை குத்தப்படுகின்றது, கருப்பு வெள்ளை என்ற முத்திரை குத்தப்படுகின்றது, இதுல வடக்கு சுத்தமானது என்ற விடயத்துல மக்கள் மத்தியில பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்றது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே இது வடக்கிலே வடக்கிலே உண்மையிலேயே போதைப் பொருள் வர்த்தகம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலத்துல மிக செறிவாக இருக்கின்றதுன்னு தான் சொல்லணும். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில திடீரென உள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இளைஞர்களுடைய உயிரை குடிச்சு கொண்டிருக்கிறான்னு சொல்லணும். அந்த வகையில இளைஞர்கள் வெகுவாக வடகிழக்குல பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் சர்வதேசத்துடைய ஒரு கணிப்பாக தான் இருக்கின்றது. ஆகவே திட்டமிட்ட ஒரு செயல்பாடு முன்னைய அரசாங்கங்களால மேற்கொள்ளப்பட்டு வந்தது என்ற வெளிப்பாடு தான் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம். இது அண்மையில கூட ராஜீவன், இளங்குமரன் மற்றும் சந்திரசேகரன் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், ஆஹ் இந்த விடயம் முற்றாக யாழ்ப்பாணத்திலிருந்து ஒழிக்கப்படும். தெற்கில் எப்படி ஒழிக்கப்படுதோ அந்த இடத்துல யாழ்ப்பாணத்தில் ஒழிக்கப்படும். ஒழிக்கப்படாத உண்மையிலேயே நல்ல ஒரு விடயம் தான். அதை பொதுஜன பெரமுனுடைய அரசியல்வாதிகள் எப்படி இனவாதமாக பயன்படுத்துவதோ அப்படி அதை இனவாதமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு இறுக்கமான ஒரு விடயத்தை இதுல முன்வைக்கிறதன் மூலமாக மீண்டும் மக்களை ஒரு இனவாத போக்குல சிந்திக்க வைக்கிறதுக்காண்டி தான் இவர்கள் இப்படி செய்கின்றார்களோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. சரி, இது இவ்வாறு கேட்க அடுத்த இந்த இன பிரச்சனையோட முக்கியமான விடயம் இந்த செம்மணி மனித புதைகுழி. செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விஷயத்துல மெதடிஸ்த திருச்சபை அப்ப அந்த மெத்தடிஸ்ட் திருச்சபையினரும் மற்றும் உண்மை மற்றும் சமாதானத்துக்கான பணிக்குழுவும் ஒரு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுத்திருந்தார்கள். அதுல இது சம்பந்தமான குருமுதல்வர் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயம் சொல்றார். இந்த அரசாங்கத்துக்கு இன பிரச்சனை என்ற சொல்லுண்ட விளக்கம் கூட தெரியல, இதுல முன்வைக்கப்படுற சில விஷயங்கள் கூட தெரிவிக்க அவர்களுக்கு சரியா விளங்கல. அப்ப அவர்களால் எப்படி தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும் என்ற பதில் ஒரு ஆக்ரோஷமான முறையில இந்த தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் தான் சொல்ல வேண்டும்.
உன்னுடைய சகோதரன் எங்கே? உன்னுடைய சகோதரனுடைய ரத்தம் என்னை நோக்கி கூக்குரலிடுகிறது. இது பைபிளிலே கடவுள் அநியாயத்தை செய்தவர்களை நோக்கி ஏற்படுத்திய ஒரு கேள்வி. அதே கேள்விதான் இன்றும் எங்கள் மத்தியிலே வருகிறது. இந்த செம்மணி புதைகுழிக்குள்ளே புதைக்கப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்கள், இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருடைய குரலும் எங்களிடம் வருகிறது. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அவர்களுடைய ரத்தம் கேள்வி கேட்கிறது. ஆகவே நாங்கள் எல்லாரும் அந்த அநீதிக்கு எதிராக போராடுவது எங்களுடைய கடமை, சமூக கடமை மட்டுமல்ல, சமய கடமை. ஆகவே நாங்கள் இங்கே எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம். இன அழிப்பு நடைபெற்றது என்பதற்கு இது ஒரு சான்று. எல்லாம் ஜனநாயக ரீதியாக என்று சொன்னாலும் நீதிமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே இராணுவ மயமாக்கலுக்கு மத்தியிலே இப்படிப்பட்ட இன அழிப்பு நடைபெற்றது. அது சம்பந்தமான விசாரணை செய்யப்படுவது சரி, ஆனால் நீதி விரைவிலே வர வேண்டும். இதனுடைய அடுத்த பக்கம் உரிய விசாரணைகள் வெளிநாட்டிலிருந்து உரியவர்களும் வந்து சேர்ந்து செய்கின்ற பொழுதுதான் வரும் என்ற கருத்தை திரும்பவும் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் உள்ளக பொறிமுறை மூலம் எல்லாம் பார்க்கலாம் என்று சொன்னாலும் அதிலே நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கிறது. அதிலே நம்பிக்கை இல்லை. ஆகவே நீதி கிடைக்கின்ற பொழுதுதான் மாற்றம் வரும். இனப்பிரச்சனையை பற்றி ஒரு வார்த்தை கூட கதைக்க தெரியாத இன்றைய அரசாங்கத்தை நம்புவது சரிவராது. ஆனபடியால் இந்த வேளையிலே நாங்கள் எல்லாரும் கூடி வந்திருக்கிற நாங்கள் சமயத்தை கடந்து, இனம் மொழி அனைத்தையும் கடந்து பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்டவர்களுக்காக குரல் எழுப்புவது முக்கியம். இன்று ஒரு நாள் இப்படி நாங்கள் செய்கிறோம். இதே போல இதை தொடர்ந்தும் நாங்கள் செய்ய வேண்டும். பல்வேறுபட்ட அணிகளும் வந்து சேர்ந்து ஒற்றுமையாக நீதிக்காக குரல் எழுப்ப வேண்டும். அதோடு நாங்கள் இருக்கிறோம், தொடர்ந்தும் இருப்போம்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த துருவேறும் கைவிலங்கு என்ற ஒரு நூலை சதீஷ் அவர்கள் எழுதியிருந்தார். விமலானந்தர் சதீஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதினா பிறகு இந்த புத்தகம் மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரசியல் கைதி ஆஹ் இந்த தனக்கு இந்த சிறைக்குள்ள என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குது என்ற விடயங்களை மிகவும் காத்திரமான முறையில் எழுதியிருக்கின்றார். வலிகள் சுமந்த ஒரு புத்தகமாக நாங்கள் இதை பார்க்கணும் என்று பலரும் இந்த புத்தகம் சம்பந்தமான விளக்கங்களை சொல்லியிருந்தார். இது இப்ப ஆஹ் கவி பேரரசு வைரமுத்து அவர்களுடைய கைக்கு போய் சேர்ந்திருக்கிறது. யார் கொடுத்திருக்கிறார்னு பாத்தீங்கன்னா, குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய தலைவர் கோமகன் அவர்கள் இந்த புத்தகத்தை வைரமுத்தினுடைய கைக்கு சேர்த்திருக்கிறார். இந்த புத்தகத்தை வைரமுத்தினுடைய கைக்கு சேர்த்ததால அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு விடுவார்களா அல்லது தமிழ் மக்களுக்குரிய தீர்வு கிடைத்து விடுமா என்ற விதத்துல நாங்க சொல்ல வரேன். நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு புத்தகம் என்பது ஒரு இலக்கியம். அதுவும் ஒரு இலக்கியம் வலி சுமந்ததாக பேசப்படுகின்ற பொழுது அது மக்களுடைய இலக்கியமாக மாறுகின்றது. ஒவ்வொரு மக்களுடைய இலக்கியமும் அது சார்ந்த நபர்களுக்கு போய் சேர்கின்ற பொழுது அது ஒரு வேறு பரிமாணத்தை பெறும். அந்த வகையில வைரமுத்து அவர்கள் ஒரு பிரபலமான பாடலாசிரியர், பிரபலமான கவிஞர் மற்றும் பிரபலமான எழுத்தாளர் என்ற வகையில அவர் இந்த புத்தகம் சார்ந்த ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டால் கூட அது பெரிய இடங்களுக்கு போய் சேரும். இன்றளவிலும் கூட ஜெனீவாவில் சர்வதேசத்தில் இது தொடர்பாக பேசப்படுகின்றது. ஆக இந்த விடயத்தினுடைய ஒரு சின்ன தீப்பொறி இனி அடுத்த கட்ட சர்வதேச ரீதியான நகர்வுகளுக்கு உண்மையிலேயே இந்த வைரமுத்து சொல்கின்ற இது சம்பந்தமாக பகிர்ந்தார் என்றால் அவருடைய ஊடகங்கள்ல பயிர் சமூக வலைதளங்களை பகிர்கின்ற பொழுது அடுத்த கட்டத்தை நோக்கி இது நகரம் நகர்வதற்கு ஒரு உதவியாக இருக்கும் என்று தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வழக்கு ஒன்று நீதிமன்றத்துக்கு வர இருக்கிறது. என்ன வழக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கு, சட்டவிரோதமான சொத்துக்களை, அரசாங்க சொத்துக்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தினார் என்ற விதத்துல அவருடைய வழக்கு வர போனது. இனி வழக்கு வந்த அப்புறம் தான் இனி அடுத்த கட்டமாக இந்த நகர்வுகள் என்று தெரிய வரும். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும். அது மிகப்பெரிய பரபரப்பாக மாறியது. உடனடியாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட பிறகு அவருக்கு பிணை கிடைக்கின்றது. அவருடைய உடல்நிலை சம்பந்தமாக பிணை கிடைக்கின்றது. இந்த பிணையில இருந்தோண்டு இப்ப இனி வழக்க ஆஜராக இருக்கிற இந்த வழக்கு பிறகுதான் அடுத்த கட்டமான நகர்வுகள், அரசாங்கத்துடைய நகர்வுகள் என்னென்னு தெரியும். அது மாதிரி குறிப்பாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்தா பிறகுதான் இனி என்ன விடயங்கள் என்பதை சொல்ல முடியும். சரி, இது இவ்வாறு கேட்க அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சம்பந்தமான விஷயம் ஒரு முக்கிய விடயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு விதத்துல அர்ச்சுனா ராமநாதனை பார்க்க இவர் நல்லவரா கெட்டவரா, நாயன் படத்துல வந்த அந்த ஆஹ் உரையாடல் தான் மக்கள் மத்தியில இப்பயுமே இருக்கிறது. நல்லவரா கெட்டவரா, நல்லவரா கெட்டவரா. அந்த நல்லவரா கெட்டவரான்ற விதத்துல ஒரு அரசியல் சமூகத்தை, அரசியல் சார்ந்து சிந்திக்கின்ற சமூகத்தை, அல்லது குறிப்பாக இப்படி வைத்துக் கொள்ளலாம், தமிழ் தேசிய நிலைப்பாடுல பயணிக்கின்ற அரசியல் சார்ந்து சிந்திக்கின்ற சமூகத்தை ஏதோ ஒரு வகையில் இவர் பயன்படுத்திக் கொள்கின்றாரோ என்ற கேள்வி ஒன்று எழுகின்றது. ஏன்று பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னர் ஒரு காணொலி பதிவுல தனக்கு பணம் தேவைப்படுவதான விடயத்தை சொல்லியிருந்தார். என்னுடைய பழைய அக்கௌண்ட்ல நீங்கள் போடலாம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அது வெகுவாக சமூக வலைத்தளங்கள்ல பரவி ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. மீண்டும் இவர் தன்னுடைய முகவழி புத்தகத்துல எழுத்துக்கள் மூலமான ஒரு பயிர் ஒன்றை முன் வச்சிருக்கார். அதுல அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, எதற்காக எனக்கு இந்த பணம் தேவைப்படுகின்றது என்ற விஷயத்தை சொல்லி அவர் சொன்ன விடயங்களை நான் முழுமையாக படிக்கிறேன் பாருங்க. இந்த மாகாண சபை தேர்தலில் நான் நான் இழந்து விட்டு போன கனவுகளுக்காக போராட வேண்டுமாக இருந்தால், நான் இந்த சொந்த கனவுகளுக்காக பணம் சேர்க்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால் எனக்கு யாரும் உதவி செய்ய தேவையில்லை. உங்கள் கடைசி நம்பிக்கை நான் என நினைப்பவர்கள் மாத்திரம் இன்றிலிருந்து இந்த சொந்த இலக்கத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். முழு மூச்சுடன் இந்த மாகாண சபை தேர்தலில் பணபலத்தில் கூடியவர்களிடம் வல்லரசு துணை நிற்கும் பல பேரிடனும் எதிராக நான் இந்த மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவேன், போட்டியிட இருக்கின்றேன். நெஞ்சம் ஒவ்வொரு துளி பணமும் மக்களுக்காக நான் செலவழிப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருந்தால் உங்கள் முடிந்த உங்களால் முடிந்த உதவியை எதிர்பார்க்கிறேன். இது அரசியல் என்பதால் விரும்பியவர்கள் மட்டும் உதவி செய்யலாம், குளறுபவர்கள் குளறலாம். எதற்கும் தயாராக இருக்கின்றேன். யாராவது பணம் செலுத்த விரும்பினால் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தயவு செய்து சொல்லுங்கள். பணம் செலுத்திட்டு செலுத்தின பிறகு வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு சொல்லுங்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஏதோ ஒரு வகையில தனக்கு முதல் ஆரம்பிக்கும் பொழுது தனக்கு பணம் செலுத்தாம செலுத்த விரும்பாதவர்கள் செலுத்தாம விடலாம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். நான் மக்களுக்காக போராட விரும்பவில்லை என்றால் எல்லாரும் என்ன நிராகரிக்கலாம், பணம் செலுத்தாம விடலாம் என்ற பொருளோட பேசியிருந்தார். இப்ப அதை பிறகு அப்படியே மடைமாற்றம் செய்து திருப்பி எனக்கு வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு போட்டு அதில் தன்னுடைய அக்கௌண்ட் நம்பர் அதோட செய்து இதை நீங்க போடலாம் என்ற வழிமையில சொல்றது மூலம் மீண்டுமே இவர் இந்த பணம் சம்பாதிக்கும் ஒரு விடயத்தை தான் செய்கின்றார் என்ற ஒரு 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 விமர்சனம் ஒன்று பேர் மேல எழுதுன்றதான் சொல்றேன். ஏன்னு பாத்தீங்கன்னா இது தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கின்ற பலர் மேலையும் இந்த விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற சில அமைப்புகள் இந்த விடயங்களை செய்து என்று அவர்கள் மேல விமர்சனம் முன்வைக்கப்பட்டது உண்மைதான். அதே மாதிரி இப்ப இந்த அரசியல் பாதையில பயணிக்கிற தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கின்ற பெரும்பாலான அரசியல்வாதிகள் மேல இந்த விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சன அலைகளோட அர்ச்சுனா ராமநாதனும் சேர்ந்து கொள்கிறாரா என்ற ஒரு எண்ணம் ஒன்று இருக்கின்றது. இதற்கு அர்ச்சுனா ராமநாதன் என்ன பதில் சொல்ல போன்றார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே அமைந்திருக்கின்றது. இப்படியாக பல விஷயங்கள் உங்களுடைய அரசியல் பரப்புல தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.